இலங்கை மத்திய வங்கி முறைகள் மோசடி மாதிரி இன்னும் ஒரு முறைகள் மோசடியும் ஒரு காலகட்டத்தில் இலங்கையில் அதிகம் பேசப்பட்டிருந்தது. கிரீஸ் பொண்ட் ஸ்கேம்னு சொல்லி கிரேக்க முறைகள் மோசடின்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் அரசியல் அதிகம் பேசப்பட்டிருந்தது. அதை பற்றின ஒரு வழக்கு விசாரணை இன்றைக்கு நடத்தப்பட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கு. இந்த தீர்மானத்தை வந்து அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, தங்களுக்கு சாதகமான விதத்தில் காட்டிக்கொள்றதுக்கான முயற்சியும் ஒரு பக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருது. அஜித் நிவாட் கப்ரால் குற்றமற்றவர், எந்த விதமான மோசடியும் நடக்கல என்ற மாதிரியான செய்தியா இது மாறி இருக்கிறத இன்றைக்கு ஒரு சில ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. இந்த வழக்கு விசாரணையில் இன்றைக்கு உண்மையில என்ன நடந்தது என்றதை பார்க்கலாம். கோட்டாபய ராஜபக்ச சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணையும் யாழ் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருக்கு. டேசி ஃபாரஸ்ட் சம்பந்தமான யோஷித் ராஜபக்சவினுடைய பாட்டி சம்பந்தமாகவும் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இந்த நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் சம்பந்தமா இந்த வீடியோல விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். இலங்கையில ஒரு காலகட்டத்தில் பரபரப்பு அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் கிரேக்க முறிகள் மோசடி என்றது. கிரேக்கம் ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருந்த காலகட்டத்தில் அவர்களுடைய முறிகளை வாங்கி அதன் மூலமா பணம் சம்பாதிக்கலாம் என்ற தீர்மானத்துக்கு அஜித் நிவாட் கப்ரால் வந்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த முயற்சி காரணமா இலங்கைக்கு ஏற்பட்ட பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருந்த நட்டம் 1.84 பில்லியன் ரூபாய், 1.84 பில்லியன் ரூபாய், அதாவது 184 கோடி ரூபாய் லாபம் கிடைக்கிறதுக்கு பதிலாக மிகப்பெரிய ஒரு நட்டம் ஏற்பட்டதுன்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில எல்லாம் இதை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்து கொண்டிருந்த பல அரசியல்வாதிகள் இன்றைக்கு ஒரே குழுவா சேர்ந்து செயற்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்றதும் இன்னும் ஒரு பக்கம் இருக்கிற ஒரு சாபக்கேடான விஷயம். இதெல்லாம் யார் முதல்ல கொண்டு வந்தாங்களோ, யார் அதிகம் கதைச்சாங்களோ அந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே இன்னைக்கு ஒரே மேடையில அமர்ந்திருக்கிறதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கை வரலாற்றில் பதிவான ஒரு மிக முக்கியமான மோசடின்னு சொல்லி அதிகம் விமர்சிக்கப்பட்டிருந்தது. இதை பற்றின வழக்கு விசாரணைகள் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இன்னைக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்படுது. ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அதிகாரிகள் போய் சொல்றாங்க, இதுக்கு மேலையும் இந்த வழக்கை கொண்டு நடத்துறதுக்கு நாங்க விரும்பல, அதாவது சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரத்தை நாங்க மீள பெற்றுக்கொள்றோம் சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அதிகாரிகளால கொழும்பு மேல் நீதிமன்றத்துல இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா அதுல ஒரு நிபந்தனை விதிக்கப்படுது. அஜித் நிவாட் கப்ரால் முன்னாள் ஆளுநர் 3 மாதங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற நட்டத்தை 184 கோடி ரூபாவையும் ஏற்பட்டிருந்த நட்டத்துக்கான முழு பொறுப்பையும் அவர்தான் ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய தீர்மானம் காரணமாக தான் இந்த நட்டம் ஏற்பட்டது. 184 கோடி ரூபாவையும் 3 மாதங்களுக்குள்ள மத்திய வங்கியால் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு வங்கி கணக்குக்கு அவர் வைப்பிலிடணும் சொல்லி ஒரு நிபந்தனையின் அடிப்படையில அவருக்கு விடுதலை கொடுக்க முடியும். இந்த குற்றப்பத்திரத்தை நாங்க மீள பெற்றுக்கொள்றோம் சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு இன்னைக்கு நீதிமன்றத்தில் அறிவிச்சிருந்தது. மொத்தம் 4 சந்தேக நபர்கள் இதுல பெயரிடப்பட்டிருக்கிறாங்க. மத்திய வங்கியினுடைய மற்ற உயர் அதிகாரிகள் அந்த காலகட்டத்தில் செயற்பட்டவர்கள் உட்பட மொத்தம் 4 பேருக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. மற்ற 3 பேரும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் அஜித் நிவாட் கப்ராலுக்கு இந்த மாதிரியான ஒரு கடுமையான நிபந்தனை, மிகப்பெரிய ஒரு பொருளாதார மோசடி நடந்திருக்கு, நட்டம் ஏற்பட்டிருக்கு, 184 கோடி ரூபாயையும் 3 மாதங்களுக்குள்ள அஜித் நிவாட் கப்ரால் திரும்ப செலுத்தணும் என்ற மாதிரியான நிபந்தனைகளோட குற்றப்பத்திரத்தை திரும்ப பெற்றுக்கொள்றதுக்கு ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு சம்மதம் தெரிவிச்சிருந்தது. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு அஜித் நிவாட் கப்ரால் ஒரு ஊடக சந்திப்பை நடத்துறாரு. அந்த ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கடந்த காலங்களில் எல்லாம் அரசியலுக்காக கிரேக்க முறைகள் என்ற விஷயம் பயன்படுத்தப்பட்டிருந்தது. இது ஒரு முதலீடு சம்பந்தமான தீர்மானம். முதலீட்டுல வந்து சில நேரங்களில் லாபம் கிடைக்கும், சில நேரங்களில் நட்டம் கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் கிரேக்கம் கிரீஸ் வந்து ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகி இருந்தது என்று சொல்லப்படுற குற்றச்சாட்டுகள் போலியானது. அந்த மாதிரியான எந்த விதமான சம்பந்தமும் சம்பவமும் நடக்கவே இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அரசியல் ரீதியில் ஒரு குற்றச்சாட்டா பயன்படுத்தப்பட்டிருந்தது. இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு சரியான பதிலை கொடுத்திருக்கு. எங்களை விமர்சனம் செய்தவர்கள் கூட இன்னைக்கு அதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அரசியல் ரீதியில கொண்டாடப்பட்டிருந்தது. இன்னைக்கு நீதிமன்றம் சரியான ஒரு பதிலை கொடுத்திருக்கு. எந்த விதமான குற்றங்களும் தவறுகளும் நடக்கவே இல்லைன்னு சொல்லி மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி, நான் குற்றமற்றவர், நான் நிரபராதி, இதில் எந்த விதமான பிழையும் நடக்கல என்ற மாதிரி அந்த செய்தியை மாற்றதுக்கு, அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மாற்றதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டிருந்தார். ஆனா 184 கோடி ரூபாய் செலுத்தப்படணும்னு சொல்லி உத்தரவிடப்பட்டதை பற்றி ஒரு வார்த்தை கூட அந்த ஊடக சந்திப்பில் அவர் எந்த ஒரு இடத்துலையும் குறிப்பிடவே இல்லை. தான் நிரபராதியா இருந்தா, இப்போ நீதிமன்றத்துல வந்து ஒரு நிபந்தனை வைக்கப்படுதுன்னு சொன்னா அந்த நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவிச்சா மட்டும்தான் அந்த வழக்கு வந்து முடிவுக்கு வரும், அந்த நபருக்கு விடுதலை கிடைக்கும். அஜித் நிவாட் கப்ரால் இல்லாட்டி அஜித் நிவாட் கப்ராலுடைய லோயர்ஸ் சட்டத்தரணிகள் சம்மதம் தெரிவிக்காம இந்த நிபந்தனை வந்து ஏற்றுக்கொள்ளப்படாம வழக்கு முடிவுக்கு வந்திருக்காது. நிபந்தனை நிறைவேற்றப்பட்டதன் அடிப்படையில தான் வழக்குல இருந்து விடுதலை கிடைச்சிருக்குன்னு சொல்லி தான் நாங்க இந்த வழக்கை பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா அஜித் நிவாட் கப்ராலும் சரி, ஒரு சில ஊடகங்களும் சரி, கப்ரால் இந்த மோசடி வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என்ற மாதிரி தலைப்புச் செய்திகள் போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இதுல உண்மையிலேயே நடந்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அஜித் நிவாட் கப்ரால் விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் 3 மாதங்களுக்குள்ள 184 கோடி ரூபாவை இலங்கை அரசாங்கத்துக்கு மத்திய வங்கிக்கு செலுத்த வேண்டியிருக்கு. அவர் செலுத்த தவறுவாரா இருந்தா திரும்பவும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு அறிவிச்சிருந்தது. இது திசை திருப்பப்படுற இல்லாட்டி பிழையா சமூகத்துல செய்தியா கொண்டு போகப்படுற முதல் சந்தர்ப்பம் இது மட்டும் கிடையாது. 2024ஆம் ஆண்டுல தான் இது சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. போன வருஷத்துல ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலேயும் அஜித் நிவாட் கப்ரால் சார்பா முன்னிலையான சட்டத்தரணிகள் முன்வச்ச ஒரு வாதம் என்னன்னு சொன்னா, அந்த காலகட்டத்தில் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அந்த சட்டம் திருத்தப்பட்ட ஒரு காலகட்டம். சட்டம் திருத்தப்பட்ட காலகட்டத்தில் இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினுடைய பணிப்பாளர் நாயகம் பழையவர் பதவி விலகி புது நபர் அந்த பதவிக்கு வர்றதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு குற்றப்பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தது. அஜித் நிவாட் கப்ராலினுடைய சட்டத்தரணிகள் முன்வச்ச வாதம் என்னன்னு சொன்னா, சட்டம் திருத்தப்பட்டிருக்கு, ஒரு பணிப்பாளர் நாயகம் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு பணிப்பாளர் நாயகம் சட்ட ரீதியில் இல்லாத சந்தர்ப்பத்திலையும் இந்த ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவால குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது சட்ட ரீதியில செல்லுபடி அற்றது. அதாவது ஒரு சட்ட ஓட்டையை வந்து அஜித் நிவாட் கப்ராலினுடைய சட்டத்தரணிகள் பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த செய்தி எப்படி பேசப்பட்டதுன்னு சொன்னா, கப்ராலுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலை, அவர் நிரபராதி என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு, விடுதலை கிடைச்சிருக்கு என்ற மாதிரி அந்த காலகட்டத்திலையும் பேசப்பட்டிருந்தது. அதே குற்றப்பத்திரம் தான் திரும்பவும் திருத்தப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்திலையும் நிபந்தனையின் அடிப்படையில், அதுவும் ஏற்பட்டிருக்கிற நட்டம் 184 கோடி ரூபாவை அஜித் நிவாட் கப்ரால் செலுத்தணும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் அவருக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பணத்தை செலுத்தாட்டி திரும்பவும் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். ஆனால் இன்னைக்கு சமூகத்தில் இது எப்படி போய் சேருதுன்னு சொன்னா, இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து நிரபராதி என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு என்ற மாதிரி சில ஊடகங்கள்ல பேசப்படுறதையும், அஜித் நிவாட் கப்ரால் தன்னுடைய ஊடக சந்திப்புல தனக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் போலியானது என்று சொல்றதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வழக்கு விசாரணையும் இன்னைக்கு மேல் நீதிமன்றத்தில் நடந்தது. யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டி டேசி ஃபாரஸ்ட் சம்பந்தமா நீதிமன்றம் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையும் நடத்தப்பட்டிருந்தது. டேசி ஃபாரஸ்ட் சம்பந்தமாகவும் யோஷித ராஜபக்ச சம்பந்தமாகவும் 2009ஆம் ஆண்டு காலகட்டத்திலிருந்து 2013ஆம் ஆண்டு வரைக்குமான காலகட்டத்தில் 59 மில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய், 5.9 கோடி ரூபாய் நிலையான வைப்பில் இருந்ததுன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. கொழும்பு மேல் நீதிமன்றத்திலேயே வேறொரு நீதிமன்ற அறையில வந்து வழக்கு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் டேசி ஃபாரஸ்ட் சார்பா முன்னிலையான லோயர் சட்டத்தரணி சொல்லி இருக்கிறார், அவங்க இந்த வழக்கை எதிர்கொள்ற அளவுக்கு, நாளைக்கு வழக்கு விசாரணை நடத்தப்பட இருந்தது, இன்றைக்கும் நடத்தப்பட்டிருந்தது, இந்த வழக்கை எதிர்கொள்ற அளவுக்கு டேசி ஃபாரஸ்டுடைய மனநிலை அவங்க வந்து அதுக்கு தயாரா இல்லை, அந்த மாதிரியான ஒரு மனநிலையில அவங்க இல்லைன்னு சொல்லி அவருடைய சட்டத்தரணியால் ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அரச தரப்பு சட்டத்தரணி சொல்லியிருந்தார், சரி அப்படியா இருந்தா நாங்க சட்ட மருத்துவ அதிகாரியினுடைய அரச சட்ட மருத்துவ அதிகாரியினுடைய ஒரு மருத்துவ அறிக்கையை பெற்றுக்கொள்வோம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்னன்னு சொன்னா, டேசி ஃபாரஸ்ட் யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டி சரியான ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்களா சொல்லி சட்ட மருத்துவ அதிகாரி அதை உறுதி செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இந்த மருத்துவ அறிக்கை கிடைச்சதுக்கு பிறகு பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த வழக்கு வந்து திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. கோட்டாபய ராஜபக்ச சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. இதுல கோட்டாபய ராஜபக்ச ஏற்கனவே லலித் குகன் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமா ஒரு நபர் அவருடைய பேரும் வந்து அதுல குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே நீதிமன்றத்தில் முன்னிலையாக சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நேரம் கோட்டாபய ராஜபக்சவினுடைய லோயர் கோட்டாபய ராஜபக்ச சொல்லியிருந்தார், எனக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கு, யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாது, வேற எந்த இடத்துக்கும் வர்றதுக்கு தயாரா இருக்கிறேன், யாழ்ப்பாணத்துக்கு எனக்கு உயிராபத்து இருக்கு என்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவருடைய லோயர்ஸ் வந்து நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கு வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட நேரம் ஆன்லைன் மூலமா முன்னிலையாகி சாட்சியம் கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறார் தங்களுடைய சேவை பெறுநர் என்ற மாதிரி கோட்டாபய ராஜபக்சவினுடைய சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிற உத்தரவு என்னன்னு சொன்னா, கோட்டாபய ராஜபக்சவுக்கு இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உயிராபத்து சம்பந்தமா ஒரு அஃபிடவிட், ஒரு சத்திய கடதாசியை அவரை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த வழக்கு விசாரணையும் பிப்ரவரி 6ஆம் தேதி திரும்பவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கு. என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பல வழக்குகள் தொடர்ச்சியா நடத்தப்பட்டு வருது. இந்த வழக்குகள் எல்லாம் விரைவாக முடிக்கப்பட வேண்டியதும் முக்கியமானது. என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.